எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சர்க்கரை வள்ளிக்கிழங்கோட மருத்துவ பயன்கள் தான். சாதாரணமாக இதை சர்க்கரை வள்ளிக்கிழங்குன்னு நினைக்காதீங்க. இதில் அபரிவிதமான மருத்துவ பயன்கள் இருக்குது. இது ஆன்டிபயாட்டிக் கொடுக்கறதுக்கு பதில் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிட்றதன் மூலம், இந்த இலைகள் சாப்பிட்றது மூலம் நமக்கு எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறதுங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். சரிங்களா? இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து எல்லா சீசன்லையும் கிடைக்காது, ஒரு சில சீசனில் கிடைக்கும். அந்த டைமில் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது மூட்டு வலியை போக்கக்கூடியது, சிறுநீர் தாரையில ஏற்படும் எரிச்சலையும் போக்கும் தன்மை கொண்டது இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. வள்ளிக்கிழங்கின் மருத்துவ குணங்கள் வந்து அபரிவிதமானது. ஓகேங்களா? இந்த பல்வேறு நன்மைகளை கொண்ட இந்த வள்ளிக்கிழங்கை அடிக்கடி சாப்பிட்றதுனால புற்றுநோய் வராம தடுக்கலாமாமா. வைட்டமின் சி, மாவுச்சத்து உள்ளது. வேக வைத்த வள்ளிக்கிழங்க இனிப்பு சுவை தருது. உடலுக்கு பலம் கொடுக்கக்கூடியது. மூட்டு வலியை போக்கும் தன்மை கொண்டது இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கோட இலைகளை பயன்படுத்தி புண்களை ஆற்றும் மருந்து தயாரிக்கலாமா. வள்ளிக்கிழங்கு இலைகளை வந்து நீர் விட்டு அரைச்சி எடுத்து இதை பூச்சிக்கடி வண்டுக்கடி பட்ட இடத்துல வச்சு கட்டணும்னு வச்சுங்களேன், வலி குணமாகும். புண்களை ஆற்றும் மருந்தாக வள்ளிக்கிழங்கு திகழுது. வள்ளிக்கிழங்கோட இலைகளை வந்து நீர் விட்டு கொதிக்க வைக்கணும். இதை வடிகட்டி இளஞ்சூட்டோட பருகுவதன் மூலம் புண்கள் விரைவிலேயே குணமாகும். முதல்ல சொன்னது அரைச்சி வெளிப்பூச்சி போடுறது. இது வந்து காய்ச்சி அந்த தண்ணியை குடிக்கிறது. சரிங்களா? உள்ளுக்கு மருந்தா கொடுக்கறது. இப்படி செய்யறதன் மூலம் சீக்கிரமா புண்கள் ஆறக்கூடிய தன்மை பெறுது. ஓகேவா? வள்ளிக்கிழங்கோட இலையில பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பூஞ்சி காளான்களை போக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததா இருக்குது. வள்ளிக்கிழங்கை பயன்படுத்தி குடல்ல ஏற்படும் புண்களை ஆற்றும் மருந்து தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, வள்ளிக்கிழங்கு, உப்பு, ஜீரக பொடி, தயிர். இதை வள்ளிக்கிழங்க வேக வச்சுட்டு தோல் நீக்கி மசிச்சு எடுத்துக்கணும். இதோட உப்பு, சிறிது ஜீரக பொடி, தயிர் சேர்த்து நல்லா கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா குடல்ல ஏற்பட்ட புண் ஆறுமாமா, இரத்த கசிவு நிற்குமாமா. வள்ளிக்கிழங்கு அற்புதமான உணவாக திகழுது. இது நோய் எதிர்ப்பு சக்தி உடையது, நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடியது, மலச்சிக்கலை போக்கும் தன்மை உடையது. வள்ளிக்கிழங்கை பயன்படுத்தி உடல் எடையும் அதிகரிக்கலாம். ஓகேங்களா? இதை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா உடலுக்கு பலவிதமான ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். இதை சாப்பிடுங்க, ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்தலாம். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.